வணக்கம், என்னுடைய பேர் கருணாகரன். ஊத்தூர் கிராமம், சேத்துப்பட்டு ஒன்றியம், திருவண்ணாமலை மாவட்டம். இப்போ இந்த வயல் அமைஞ்சிருக்கிறது வந்து செய்யாற்றினுடைய கரையில் அமைஞ்சிருக்கு. மொத்தம் ஒரு 3.25 ஏக்கர் பரப்பளவு. இதில் வந்து நம்ம மொத்தம் 3 விதமான செயல்பாடு செய்கிறோங்க. முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் தான் இந்த மொத்த பரப்பளவுலையுமே. ஒரு பக்கம் அந்த ஆறு இருக்கும், ஒரு மறுபக்கத்தில் வந்து ஆற்றுலேருந்து இன்னொரு ஏரிக்கு போகக்கூடிய வாய்க்கால் இருக்கும். ஸோ ரெண்டுத்துக்கும் இடையில தான் இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து உணவு உற்பத்தி, அது வந்து நான் இயந்திர நடவு பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து உணவு உற்பத்தியில் தங்க சம்பா வயல் பார்த்துட்ருக்கீங்க. அடுத்து வந்து நம்ம விதை உற்பத்தி பண்ணுறோம். விதை உற்பத்தி வந்து பெரும்பாலும் எல்லாமே ஒத்தை நாற்று தான் நம்ம நடுறது. விதை எடுக்கிற பயிரிலிருந்து அது தனியாக நம்ம நட்டுருக்குறோம். அது இல்லாமல் விதை பாதுகாப்பு, சீட் கன்சர்வேஷன். இந்த விதை பாதுகாப்பு இந்த ஒரு வயல், இது மொத்தம் வந்து 38 சென்ட், 40 சென்ட் கணக்கு வரும் தோராயமாக. இதில் வந்து நம்ம ஒரு 240 ரகம் இருக்குது. 240 ரகமும் இதில் வந்து 6 அடிக்கு 6 அடி இதில் நட்டிருக்கோம். ஒரு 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 6 அடிக்கு 6 அடி இருக்கக்கூடிய அந்த பாக்ஸில் வந்து மொத்தம் 8 வரிசை இருக்கும். 3/4 அடிக்கு ஒரு நாற்று வச்சுருப்போம். ஒத்த நாற்று தான் இது எல்லாமே. இதில் வந்து ஒரு 130 ரகங்கள் வந்து டாக்டர் தேபால் தேவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரிசாவில் இருக்கிறார், பிசம் கட்டாக்கில் பசுதான் ஒரு பண்ணை, ஒரு ஆராய்ச்சி மையம் அது. அவர்கிட்ட இருந்து நம்ம வாங்கின ஒரு 130 ரக நெல் இதில் நட்டிருக்கிறோம். அது இல்லாமல் நம்ம தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா வெரைட்டி ஒரு 100 110 வெரைட்டி இருக்குது. ஸோ அத்தனையுமே நம்ம வந்து ஆடி 18க்கு நாற்று விட்டு அதிலிருந்து 18 நாள் கழித்து நட்டுறது. எல்லாமே ஒற்றை நாட்டு தான். இப்போ எல்லாமே வந்து கதிர், இப்போ பாதி வந்து கதிர் வந்துட்டு ஒரு 3 வெரைட்டி நான் வந்து அறுவடை பண்ணிட்டேன். அதில் வந்து அறுபதாங்குருவை, பூங்கார், குள்ளங்கார், கிட்டக்கார் இதெல்லாம் வந்து அறுவடை முடிச்சாச்சு. மற்ற ரகங்கள்லாம் இப்போ அறுவடைக்கு நெருங்கிட்டு இருக்குது. சிலது வந்து இப்போ தான் வந்து தொண்டை பருவத்தில் இருக்குது. இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த ரகம் வந்து கருங்குருவை, 110 நாள் வயதுடையது. இப்போ பால் பருவத்தில் இருக்குது. அப்படியே அதில் நேரம் போங்க.
இது வந்து ஆற்காடு கிச்சிலி. ஆற்காடு கிச்சிலி. அது பக்கத்தில் இருக்கிறது வந்து சின்னார். இந்த வயலட் கலரில் இருக்குது இல்லையா, அது வந்து சின்னார். இது போன முறை எனக்கு வந்து உயரம் ரொம்ப குறைவாக தான் இருந்தது. இந்த முறை வளர்ச்சி கொஞ்சம் நிறைய இருக்குது. மேபி மண் மாறினதுனால இருக்கலாம். போன முறை நம்ம பயிர் வச்சது வந்து இன்னொரு வயலில், இதே இடத்துல இன்னொரு பகுதியில் பயிர் வச்சுருந்தோம். இப்போ இதோடு சேர்த்து நட்டுருக்குறோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து சாதாரணமாக இது வந்து கவுனி நெல்லுன்னு சொல்லுவாங்க. இது மற்ற கருப்பு கவுனி, செட்டிநாட்டு கவுனி அந்த மாதிரியான ரகங்களை விட இது வந்து வாழ்நாள் கொஞ்சம் குறைவு. அதெல்லாம் வந்து உங்களுக்கு 150 நாள் வரும். இது ஒரு 110 120 நாளில் முடிஞ்சிடும் இதனுடைய லைஃப் ஸ்பேன்.
கருப்பு கவுனி எங்க? இந்த கவுனி இது எங்கண்ணா அதிகம்?
இது வந்து இதுக்கும் சோகை வந்து இது அது வந்து கம்ப்ளீட்டாக வயலட்டாக இருக்கும். இதில் வந்து லைட்டாக க்ரீன் ஷேடு தெரியும் இதனுடைய சோகையில் வந்து. இது கிருஷ்ணா போக்னு பேர். இது வந்து குழி அடிச்சான். இது கொஞ்சம் எலி கடிச்சது அதிகமாக பாதிச்சிருக்கு. இது விளைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 2 ஒரு நாளில் அறுவடை செஞ்சுருவேன். இது வந்து வெள்ளைக்காரு. இது கார் பருவத்துலேயும் நான் வந்து ஆனிக்கார் பருவத்தில் பெரிய அளவில் பயிர் செய்வேன். இப்போ நம்ம இங்கே கொஞ்சமாக நட்டு வச்சுருக்கிறோம் இதில் விதை பாதுகாப்புக்காக வேண்டி.
வெள்ளைக்கார் இது பார்த்தசாரதி குட்டையில் தான்.
ஆமாம், இது கருப்பு சீரக சம்பா. சீரக சம்பாவிலே ஒரு 4-5 வெரைட்டி இருக்குது.
இது அரிசி எப்படி கருப்பாக இருக்குமாண்ணா?
இது வந்து அரோமா வெரைட்டி. இது அரோமா வெரைட்டி. பொதுவாக அரோமா வெரைட்டி வந்து நீங்கள் நீண்ட நாள் வச்சுருக்கும் போது அதனுடைய வாசனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத பார்க்கலாம். இதில் மட்டும் அந்த வாசனை வந்து குறையாமல் அப்படியே இருக்கும். அரிசி பழசாக பழசாக அந்த வாசனை அப்படியே தான் இருக்கும். மற்ற வாசனை வெரைட்டியில் இப்போ அந்த வாசனை வந்து குறையும். இது இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ரத்தசாலி. ரத்தசாலியும் நான் வந்து கார் பட்டத்தில் மட்டும்தான் வைப்பேன். ஆணிக்காரில் நம்ம பகுதியில் ஆணிக்கார் இப்போ ரொம்ப ஃபேமஸ் பயிர் வைக்கிறதுக்கு. இப்போ இதில் வந்து இந்த பருவத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக இதில் நட்டு வச்சுருக்கேன். விதை பாதுகாப்பு பண்ணுற இடத்துலையும் நட்டு வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்த ஃபைல் வந்து காடை கழுத்தன். இது கருடன் சம்பா மாதிரியே இருக்கும் அந்த நெல் பார்க்குறதுக்கு. வாழ்நாள் வந்து கம்மி. கருடன் சம்பா வந்து 140 150 நாள் வரும் கதிர் வந்து முற்றி அறுவடை செய்கிறதுக்கு. இது இப்போ கணக்கு பண்ணும்போது இது வந்து 90 நாள் முடிஞ்சிருக்கு. கதிர் முழுசாக வந்தாச்சு, பால் வேறு பருவத்தில் இருக்குது. சீரக சம்பாவிலே அது ஒரு வெரைட்டி, சிவப்பு சீரக சம்பா வெரைட்டியாக வரும். அதில் பாருங்கள், ஒரு நாற்று தான் அது. எத்தனை களைப்பு வந்திருக்கு பாருங்கள். நடவு செஞ்சு நீங்கள் சரியான நேரத்துக்கு களை எடுத்தால் மட்டும் போதும். வேறு எதுவும் இதெல்லாம் இது எல்லாத்துக்குமே வந்து நான் இது வரைக்கும் எதுவும் இடுபொருள்லாம் கொடுக்கல. இந்த வயல் பொறுத்த வரைக்கும் விதை பாதுகாப்புக்குன்னு நான் பண்ணியிருக்கிற வயலில் இது வரைக்கும் இடுபொருள் நான் எதுவும் கொடுக்கல. இது நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறது இது 6வது வருஷம் இந்த இடத்துல.
சொல்லுங்கள்.
இந்த மாதிரி பர்பிள் கலரில் இருக்கக்கூடிய பயிரில் இது ஒன்று. இது வந்து பவழச்செம்மணின்னு பேர். இது வந்து அந்த சோகை வந்து கம்ப்ளீட் பர்பிளாக இல்லாமல் லைட் க்ரீன் கொஞ்சம் ஆட் ஆகிருக்கும். அங்கே பார்த்ததுல வந்து கம்ப்ளீட் பர்பிளும் இருக்குது, க்ரீன் ஷேடு அதிகமாக இருக்கும். இதில் க்ரீன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து காலாப்பட்டு. இதுவும் ஒரு வைலட் கலர் பயிர். மொத்தம் 5 வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட வைலட்டில் இருக்கிறது.
களைப்பெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நாற்றெல்லாம் வந்து ஆனால் கொஞ்சம் இந்த மாதிரி களைப்பு கம்மியாகிறதுலாம் கொஞ்சம் அதிகமாக வச்சு நட்டால் நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இது
இல்லை, நம்ம விதை பாதுகாப்புக்காக பண்ணும்போது இது ஏன் நம்ம ஒரு நாற்று வைக்கிறோம்னு சொன்னால், இதில் நம்ம வந்து இதனுடைய தன்மைகள்லாம் நோட் பண்ணுறோம்.
கம்மியாக தான்.
இப்போ இதை பார்த்தீங்கன்னா விதை முளைச்சி வரும்போது கீழே வந்து அந்த முளைச்சி வரும்போது அந்த தண்டு என்ன கலரில் இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த சோகையோட கலர் பார்ப்போம். இந்த கணுவு பார்ப்போம், கணுவோட கலர் பார்ப்போம். இந்த கணுவுக்கு இடையில் இருக்கக்கூடிய இந்த தண்டோட கலர் பார்ப்போம், இந்த தண்டோட கலர் பார்ப்போம். ஸோ இதெல்லாம் நம்ம நோட் பண்ணோம். அதே போல் கதிர் என்ன கலரில் இருக்குது, பால் ஏறும்போது எப்படி கலர் மாறுது, எத்தனை நெல்மணி இருக்குது. அதே போல் இதில் வந்து ஒரு சில நெல்லில் வந்து நெல்லில் வால் இருக்கும், கதிரில் வால் இருக்கும், அதெல்லாம் இருக்குதான்னு நோட் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரியான இதெல்லாம் குறிப்பெடுக்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம ஒவ்வொரு நாற்று வச்சுது. நீங்கள் இப்போ அரிசி உற்பத்திக்காக பண்ணுறீங்கன்னு சொன்னாக்கா அப்போ நீங்கள் நாற்று சேர்த்து வச்சு நட்டுக்கலாம். இயந்திர நடவு போகும்போது சாதாரணமாகவே உங்களுக்கு ஒரு ஒரு குத்துலேயும் வந்து 10 நாற்று இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் இப்போ இது விதை பாதுகாப்புக்காகன்னு சொல்லும்போது ஒரு நாற்று வைக்கிறது தான் சரியாக இருக்கும். அப்போ தான் நம்ம கலப்பு இருந்ததுன்னா அதை எடுத்து அகற்ற முடியும். அதுக்காக தான் ஒரு நாற்று வைக்கிறது. இப்போ நீங்கள் 4 நாற்று வைக்கிறீங்கன்னா அந்த 4 நாற்றுல ஒன்று வேறு ரகமாக இருந்ததுன்னா அந்த கலப்பை எடுக்கிறது ரிமூவ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் ஒரு நாற்று வைக்கிறது.
ஓகே ஆனால்
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பேர் வந்து டாலுவா அப்படின்னு சொல்லி ஒரு வெரைட்டி. இது வந்து ஒரிசாவில் ஒரு ஆதிவாசி பெரியவர் ஒருத்தர் கொடுத்தாரு. ஒரு 3 வெரைட்டி நெல் கொடுத்தாரு. அதில் ஒரு ரகம் வந்து டாக்டர் தேபால் தேவோட பண்ணையில் அவருடைய பாதுகாப்பில் இருந்து வந்த ஒரு ரகம். மீதி 2 வந்து அவங்க ஆதிவாசி மக்கள்கிட்ட இருந்தது. அதில் ஒன்று தான் இந்த டாலுவான்றது. இது வந்து சிவப்பரிசி, கொஞ்சம் மோட்டா ரகமாக இருக்கும். இது வந்து ஒட்டுக்கிச்சிலி, இது நம்ம ஊர் வெரைட்டி தான். 110 நாள் வயதுடையது. இந்த இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து லக்ஷ்மி பிலாஸ்ன்னு பேர். இதுவும் அரோமா வெரைட்டி. ஒரிசாவில் அந்த பிசம் கட்டாக்கில் அந்த ஆதிவாசி பெரியவர் கொடுத்த ஒரு ரகம். இவங்க இதை அவங்களுடைய பண்டிகை காலங்களில் இந்த அரிசியில் தான் வந்து சமைப்பாங்க. வீட்டுக்கு விருந்தினர் வந்தால் இதில் தான் சமைப்பாங்கன்னு சொல்லி நமக்கு இந்த விதையை கொடுத்தாரு. நெல் சிவப்பாக இருக்கும், அரிசி வெள்ளையாக இருக்கும். நல்ல வாசனை இருக்கக்கூடிய ஒரு ரகம், சன்ன ரகம் லக்ஷ்மி. இந்த ரகத்தோட பேர் வந்து லக்ஷ்மி பிலாஸ்.
ஓகே.
பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்வதின்னு ஒரு ரகம். இது மகாராஷ்டிரா வெரைட்டி. நம்ம லாடவரம் கார்த்தி கொடுத்தாப்புல, நாத்தா கொடுத்தாரு எனக்கு. இது வெள்ளை அரிசி, சன்ன ரக அரிசி.
விதை உற்பத்திக்காகன்னு சொல்லியிருப்பேன் இல்லையா, அதெல்லாம் இது வந்து இலுப்பப்பூ சம்பா. இது வந்து ஒரு அடிக்கு ஒரு நாற்று வச்சுருக்கிறேன், ஒத்த நாற்று. ஏன் இவ்வளோ டிஸ்டன்ஸ் வச்சுருக்கிறேன், ஏன் இவ்வளோ ஒரு நாற்றா வைக்கிறேன்னு சொன்னால், இதில் ஏதாவது கலப்பு பயிர் இருந்ததுன்னா அதை பிடுங்கி போட்டுருவோம் நம்ம விதை உற்பத்திக்குன்னு நம்ம பண்ணும்போது. இதே உணவு உற்பத்திக்காக இருக்கும்போது நம்ம இடைவெளி இந்த அளவுக்கு விடுறதில்ல. ப்ளஸ்ஸு அதிகப்படியான நாற்று எண்ணிக்கையில் வந்து வச்சு தான் நடுவோம். அப்போ நமக்கு அந்த மகசூலுக்காக வேண்டி நம்ம பண்ணுறோம். உணவு உற்பத்திக்காக பண்ணும்போது விதை உற்பத்தின்னு சொல்லும்போது மற்றவங்களுக்கு விதையை கொடுக்குறோன்னு சொல்லும்போது அதனுடைய தூய்மையை நம்ம உறுதிப்படுத்தணும்னா இந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் அதை சரியாக செய்ய முடியுன்றதுனால இது ஒரே ஒத்த நாற்று வச்சு இவ்வளோ இடைவெளி வச்சு நம்ம நடுறோம். அப்படி நடும்போது இப்போ இது வந்து நட்டு சரியாக 30 நாள் ஆகுது. இது எத்தனை கலப்பு இருக்குன்னு பாருங்கள். இது இன்னும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 7-8 கலப்பு வரும் ஒவ்வொரு நாற்றுலையும். பொதுவாக இலுப்பு சம்பா வந்து கலப்பு அவ்வளோவா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. குறைஞ்சபட்சம் எனக்கு ஒரு 15 கதிராவது வரும். ஒரு பயிர்லேருந்து ஒரு நாற்றுலேருந்து 15 கதிராவது வரும் எனக்கு. நற்பவாழை எடுத்துக்கங்க.
சொல்லுங்க.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து நற்பவாழைன்னு பேர். இது வந்து மணியாக கோர்த்து நம்ம கழுத்தில் போட்டுப்பாங்க. அணிகலனுக்கு பயன்படுற ஒரு மணி அது நற்பவாழைன்னு பேர். சிலர் உணவாகவும் பயன்படுத்துகிறாங்க. நண்பர் ஒருத்தர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னார், வில்லரசுன்னு சொல்லி, நம்ம அருகாமையில் தான் இருக்கக்கூடிய விவசாயி, இயற்கை விவசாயி அவர். இதை உணவாகவும் எடுத்துக்கலாம், இதை அரைச்சி கஞ்சியாகவும் குடிக்கிறாங்க, ப்ளஸ்ஸு ரொட்டி செஞ்சு சாப்பிட்றாங்கன்னு சொல்லி தகவல் கூடுதலாக சொன்னார். நம்மக்கிட்ட இப்போ தான் இது ஒரு செடி தான் வந்திருக்கு. ஒரு 50 விதை எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்த முறை இது கொஞ்சம் நிறைய செய்யணும்னு சொல்லிட்டு. இது எப்போ வேணாலும் வரும். என்ன ஒன்று முளைக்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுத்துக்குது, அதிகமாக எடுத்துக்குது. அட்லீஸ்ட் ஒரு 15 டேஸாக அது செடி வெளியே வர்றதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு 3 மாதத்தில் அறுவடைக்கு வந்துடுது.
சரிண்ணா, காய்கறி தோட்டம்.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து சேப்பங்கிழங்கு, நாட்டு சேப்பங்கிழங்கு. இந்த செடி வந்து இதுங்க சிதம்பரம் வெட்டி வேர்னு பேர்.
வெட்டி வேறு
ஆமாம், வெட்டி வேரில் இது சிதம்பரம் வெட்டி வேர். ஒரு 2 செடி.
இந்த
இதுவும் நம்ம நண்பர் வில்லரசு கொடுத்தது தான். வெட்டி வேர் அங்கே பைப்பில் வச்சுருக்கிறேன். நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய வெட்டி வேர் நம்ம எல்லோரும் பயன்படுத்துறது. இது சிதம்பரம் வெட்டி வேர்னு சொல்லி கொடுத்தாரு, அது நட்டு வச்சுருக்கிறேன். வள்ளிக்கிழங்கு ஒரு 2 இருக்குது. அதில் வந்து கிழங்கு வந்து சிவப்பாகவே இருக்கும் உள்ளே, அதாவது உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃப்ளஷ் வந்து சாதாரணமாக வெள்ளையாக இருக்கும் வள்ளிக்கிழங்குல. நம்மக்கிட்ட இருக்கிற வெரைட்டியில் வந்து முழுக்க முழுக்க உள்ளே வந்து அந்த ஃப்ளஷ்ஷு சிவப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வள்ளிக்கிழங்கு வந்து ஒரிசாவிலேருந்து கொண்டு வந்தது. அதுவும் அந்த பெரியவர் தான் கொடுத்தாரு, அந்த ஆதிவாசி பெரியவர் தான் கொடுத்தாரு.
இந்த இலை இப்படி இருக்குது.
ஆமாம் ஆமாம், அது ஒரிசாவிலேருந்து வந்தது.
அது நம்ம ஊர் வெரைட்டி.
அது நம்ம ஊர் வெரைட்டி. நம்ம ஊர் வெரைட்டியில் அது சிவப்பு, உள்ள ஃப்ளஷ் வந்து சிவப்பாக இருக்கும்.
வேறு என்னென்ன வச்சுருக்கீங்க? வேறு என்னென்ன வச்சுருக்கீங்க தோட்டத்தில்?
இதில் வந்து உள்ள இந்த பக்கம் வந்தீங்கன்னா மஞ்சள் இருக்குது, இஞ்சி இருக்குது. மஞ்சளில் ஒரு 3 வெரைட்டி இருக்குது, இஞ்சியில் ஒரு 3 வெரைட்டி இருக்குது. மா இஞ்சி, அதான் மா இஞ்சி 2 வெரைட்டி இருக்குது. ஒரு தன்வந்திரி மஞ்சள் இருக்குது.
கஸ்தூரி மஞ்சள், வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் இருக்குது. இது வந்து ஒரிசா மஞ்சள். இது இப்போ நீங்கள் இப்போ ஃபோட்டோ எடுக்கிறது வந்து ஒரிசா மஞ்சள். ஒரிசாவில் மலையில் சும்மாவே அங்கங்கே நட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கு நம்ம மாதிரி களை கொத்துற வேலைலாம் கிடையாது. அந்த மஞ்சள் வந்து அந்த மாதிரி ரொம்ப நீங்கள் நான் மஞ்சளை பிடுங்கும்போதே கையெல்லாம் நல்லா எல்லோ கலரில் போடும், கழுவுனா கூட போகாது. அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த கலரு. ரொம்ப அரோமா அதிகமாக இருக்கும் அதில்.
இது சோளத்தை பற்றி சொல்லுங்கண்ணே. எல்லாமே ஹைட்டு
இந்த சோளம்லாம் வந்து இதில் 3 சோளம் இருக்குது. இந்த சோளம் எல்லாமே வந்து அந்த ஒரிசாவில் அந்த ஆதிவாசி பெரியவர் கொடுத்தது தான். எல்லாமே அவங்க ரொம்ப நாளாக நீண்ட நீண்ட காலமாக வச்சுட்டு இருக்கிறது. அதாவது அவங்க பரம்பரை பரம்பரையாக வச்சுட்டு இருக்கிற ரகம். 3 விதமான சோளம் கொடுத்தாரு. ஒன்று வந்து வெள்ளை சோளம், அப்புறம் மஞ்சள் சோளம், ரொம்ப டார்க் ப்ரௌனில் இருக்குது அந்த மாதிரி ஒரு சோளம். மொத்தம் 3 கொடுத்துருக்கிறாரு. இப்போ தான் நம்ம விதை போட்டிருக்கிறோம். இதனுடைய ஹைட்டு பாருங்கள். லோக்கல்லேயும் நம்மக்கிட்ட நம்ம நண்பர்கள்லாம் கொடுத்தாங்க சோள விதை. பட் இவ்வளோ உயரம் தண்டு வரல. இப்போ தான் நம்ம வந்து அந்த நம்ம பழைய காலத்து சோளத்தினுடைய அந்த உறுதியான தண்டு, உயரமான தண்டு நம்ம இப்போ தான் பார்க்குறோம். இந்த வயலில் ஏற்கனவே வந்து இப்போ இதில் மஞ்சள் இஞ்சி நிறையா இருக்குது. மஞ்சளில் ஒரு 3 ரகம், இஞ்சியில் ஒரு 3 ரகம் இருக்குது. இப்போ இந்த 2 முத்து செடிக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு ரகம் மஞ்சள், ஒரு ரகம் இஞ்சி, ஒரு ரோ வந்து மஞ்சள், ஒரு ரோ இஞ்சி இருக்கும். இடையில வந்து நம்ம கத்திரி வெண்டை அந்த மாதிரிலாம் நட்டு வச்சுருந்தேன். இதில் வந்து திணை போட்டிருந்தேன். இந்த இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து இந்த பகுதியில் வந்து திணை போட்டு அறுவடை பண்ணியாச்சு. அது அந்த திணையும் வந்து அந்த ஒரிசாவில் அந்த பெரியவர் கொடுத்தது தான். அந்த திணை அறுவடை பண்ண இப்போ இதுதான் தாள் தான் இங்கே போட்டிருக்கிறது. அரிய அரிய கீழே பார்க்குறீங்கள, அதெல்லாம் வந்து திணை அறுவடை பண்ணி அதனுடைய தாள் தான். இந்த சோளம் இது இந்த துவரையும் வந்து அந்த பெரியவர் கொடுத்தது தான். நிறைய விதை கொடுத்தாருங்க ஐயா அவர். நாங்கள் இப்போ கிளம்புற அன்னைக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போனார். துவரையில் 2 ரகம் கொடுத்துருக்கிறாரு. ஒன்று வந்து துவரையோட மேல் தோல் வந்து சாதாரணமாக நம்ம துவரைக்கு வந்து மேலே வந்து அந்த ப்ரௌன் கலரில் இருக்கும். இதனுடைய தோல் வந்து வெள்ளை கலரில் இருக்கும். அதே போல் காராமணியில் 2 வெரைட்டி கொடுத்தாரு அந்த பெரியவர்.
காராமணி
ஆமாம், காராமணி 2 வெரைட்டி கொடுத்தாரு. இது இந்த இஞ்சி வந்து நாட்டு இஞ்சி, சாதாரணமாக நாட்டு இஞ்சி. இதில் நிறைய வச்சுருந்தோம். இப்போ செடி மாஞ்சி போச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்து இது ஒரு சிலது இருக்குது.
அதில் டெவலப் பண்ணுறது.
ஆமாம், இப்போ நம்ம இல்லை இது கிழங்கு நிறைய உள்ளே இருக்குது, நம்ம தோண்டணும். ஆமாம், இது பட்டம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் திரும்ப துளுத்து வரும், முளைச்சி வரும். இதெல்லாம் ஏற்கனவே வேர்க்கடலை போட்டிருந்தேன். இதில் வேர்க்கடலை அறுவடை பண்ணியாச்சு.
இது இந்த பாத்தி முறைக்கு
அதே போல் கிழங்குல வந்து கருணக்கிழங்கு போட்டிருக்கேன், பிடிக்கரணை போட்டிருக்கேன், அதான் சட்டிக்கரணை, பிடிக்கரணை, சேப்பங்கிழங்கு, அது கிழங்கு வகையில் அது போட்டிருக்கிறேன். இதில் மஞ்சளில் வந்து வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் இருக்குது. மாய் இஞ்சி 2 வெரைட்டி இருக்குது, கேரளா வெரைட்டி 2. தன்வந்திரி மஞ்சள் இருக்குது. அப்புறம் நம்ம நாட்டு இஞ்சி.
இப்போ நீங்கள் பார்க்குறது பிடிக்கிறேன்.
ஆமாம், இது பிடிக்கரணை. இது வந்து பிடிக்கரணை. இந்த பகுதியில் வந்து நடுவில் எல்லாத்துலேயுமே வந்து பிடிக்கரணை நட்டிருப்பேன். ஒவ்வொரு 3 அடிக்கும் ஒரு பிடிக்கரணை இருக்கும்.
இந்த துவரையில் அங்கே பார்த்தது வந்து வெள்ளை துவரை, இது வந்து சாதாரணமாக துவரை. இது ரெண்டுமே வந்து அந்த பெரியவர் கொடுத்தது தான். இது தாள் அறுவடை பண்ணி போட்டிருக்கிறது வந்து பொட்டுக்கம்போட இது. இது வந்து நான் நாற்று விட்டு நட்டேன் இந்த ஃபீல்டில். அங்கங்கே ஒன்று ஒன்று நட்டு வச்சுருந்தேன். இது எதுக்காக நட்டேன்னா, இந்த கம்பு வந்து கதிர் வந்த உடனே இது வந்து பறவைகள்லாம் நிறைய வரும். இதுலேருந்து நான் ஒரு மணி கூட என்னால் எடுக்க முடியல. முழுக்க முழுக்க எல்லாமே வந்து பறவை சாப்பிட்டு போச்சு. நிறைய இருந்தது பொட்டுக்கம்பு. நம்ம அறுவடை பண்ணியிருந்தால் ஏறக்குறைய ஒரு 10 கிலோ அளவுக்கு நம்ம எடுத்துருக்கலாம். பட் அதுக்கான வாய்ப்பு இல்லை. இது வந்து சட்டிக்கரணை, சாதா கருணக்கிழங்கு செடி இதுதான். இப்போ இது எல்லாமே இன்னும் ஒரு 20-25 நாள் நம்ம தோண்டி எடுத்துடலாம், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இதெல்லாம் வைகாசி பட்டத்தில் நடுறது. கிழங்கு அத்தனையுமே வந்து நம்ம வைகாசியில் நடுவோம். நம்ம கார்த்திகைக்கு பிறகு நம்ம அறுவடை செய்யலாம். அது இப்போ தண்டு பழுத்து இருந்ததுன்னா செடி முடிஞ்சது தெரியும் நமக்கு. அதை வச்சு நம்ம அறுவடை தொடங்கலாம். நம்ம பூச்சி கட்டுப்பாட்டுக்காக தான் நம்ம வந்து இந்த சாமந்தி, ஆமணக்கு, அகத்தி இதெல்லாம் நம்ம வந்து வேலியில் போட்டிருக்கோம். அது இல்லாமல் இந்த புளிச்சக்கீரை போட்டிருக்கோம். புளிச்சக்கீரையில் 2 வெரைட்டி, 3 வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து அந்த ஒரிசா வெரைட்டி, நம்ம ஊர் சிவப்பு புளிச்சக்கீரை, அந்த பச்சை புளிச்சக்கீரை, மொத்தம் 3 வெரைட்டி இருக்குது அதில். இது மக்காச்சோளம் செடி அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. இதில் வந்து மக்காச்சோளமும் போட்டிருந்தேன். மொத்தம் 3 வெரைட்டி. மணி வந்து ஒன்று முழுக்க முழுக்க வெள்ளையாக இருக்கும், ஒன்று வந்து ப்ரௌன், டார்க் ப்ரௌனில் இருக்கும், மஞ்சளில் இருக்கும். மொத்தம் 3 வெரைட்டி. இதுவும் அந்த ஒரிசாவில் அந்த பெரியவர் கொடுத்தது தான். அதே போல் காராமணி கொடுத்தாரு. 2 வகையான காராமணி கொடுத்தாரு. கருப்பு காராமணி அண்டு வெள்ளை காராமணி, இது ரெண்டும் கொடுத்தாரு. அதுவும் நம்ம அறுவடை முடிச்சாச்சு. அந்த இதெல்லாம் இந்த ஃபீல்டில் தான் போட்டிருந்தோம். எல்லாமே அறுவடை முடிச்சாச்சு. இது எல்லாமே வரப்பு ஓரத்தில் பண்ணியிருந்தோங்க. அதே போல் வெண்டைக்காவும் பண்ணியிருந்தேன். வெண்டைக்காய் இருந்தது, கத்திரிக்காய் இருந்தது, வெங்காயம், சின்ன வெங்காயம் முக்கியமாக நான் எடுத்தேன். சின்ன வெங்காயம் இதில் வந்து அறுவடை பண்ணி ஒரு 20-25 கிலோ எடுத்தேன். சின்ன வெங்காயத்தில் 2 வெரைட்டி போட்டிருந்தேன் நான். நாட்டு சின்ன வெங்காயம் அது அறுவடை பண்ணியாச்சு. அது எல்லாமே இந்த ஃபீல்டில் தான் இருந்தது. இப்போ வந்து இது என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ களை வெட்டிட்டு இதில் வந்து இருக்கக்கூடிய கேப்பில், ஏன்னா நம்ம இந்த மஞ்சளும் இஞ்சியும் வந்து திரும்ப நம்ம தை மாதத்துக்கு பிறகு தான் நம்ம அறுவடைக்கு வரும் இது எல்லாமே. அதனால் அது வரைக்கும் இது ஃபீல்டு சும்மா இருக்க வேண்டாம்னு சொல்லி அந்த கேப்பில் வந்து இப்போ நம்ம மிளகாயும் மற்ற காய்கறி செடியும் கொஞ்சம் அங்கங்கே ஒன்று ஒன்று நட்டு வைப்போம் அதில். இப்போ பார்த்துட்டு இந்த மாடு வந்து ஹரியானின்னு பேர். ஹரியானா மாநிலத்தினுடைய பசு இது, கறவை மாடு. இது நமக்கு வந்து களம்பூர் பாஸ்கர் கொங்க கோசாலைன்னு வச்சுட்ருக்கிறாரு. இயற்கை விவசாயி தான் வரும், எக்ஸ் சர்வீஸ் மேனு. அவர் ஏற்கனவே எனக்கு ஒரு காங்கயம் பசு கொடுத்தாரு. இப்போ சமீபமாக இதை கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு வந்து பெரும்பாலும் அந்த வெட்டுக்கு போகிற மாடு எல்லாமே வாங்கி அவர் வந்து இது போல் பாதுகாத்துட்ருக்கிறாரு. இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிங்களுக்கு இது கொடுக்குறாரு விருப்பப்பட்டு. ஸோ அதனுடைய கன்றுக்குட்டி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. இது வந்து ஒரு 6 மாதம் கன்றுக்குட்டி. இது இது வந்து ஓங்கோல் காளைங்க. இது வந்து நமக்கு சந்தவாசலில் நம்ம நம்பர் ஹரீஷ்னு ஒருத்தர் கொடுத்தாரு. இது 2 பல்லு இருக்குது. நம்ம இனவிருத்திக்கெலாம் இதை பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா இனவிருத்திக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம்னா மாட்டை கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் சிரமம். அதனால் பண்ணுறதில்ல. ரொம்ப சாதுவாக தான் இருக்கும். வேகம்லாம் ஒன்றும் இருக்காது. ஆக்ரோஷமான ஆள்லாம் கிடையாது. ரொம்ப சாதுவான ஆள். நல்லா இருப்பார்.
உழைப்பு.
இது வந்து காங்கேயம் பசு. நம்மக்கிட்ட வந்து ஒரு 4 வருஷம் ஆகுது. இது வேறு ஒரு இயற்கை விவசாயிக்கிட்ட இருந்தது. நான் ஒரு உம்பளச்சேரி பசு வாங்க போனப்போ இந்த பசு அங்கே இருந்ததை பார்த்தேன். அப்போ யாருதுன்னு விசாரிக்கும் போது நம்ம களம்பூர் பாஸ்கரோடதுன்னு சொன்னாங்க. அப்புறம் அவருக்கு கால் பண்ணால் அது நீங்கள் ஓடிட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டாரு. அப்போ அதுலேருந்து நம்மக்கிட்ட இருக்குது. அந்த அந்த இயற்கை விவசாயி வந்து இயற்கை விவசாயத்தை விட்டு வெளியே போயிட்டார். அதனால் அந்த பசு வந்து இப்போ நம்மக்கிட்ட வந்திருக்கு. இப்போ ஒரு 4 வருஷமாக நம்மக்கிட்ட இருக்குது.